Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்துக்கு இரவு உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு பிக்சர் போட்டிருந்தாரு. ஆஹ் நேத்து காலையில தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எழுபதுலையும் கலக்குறாரு, age is just a number அப்படின்னு. அதே மாதிரிதான் டைம்லெஸ், ஒரு கிளாஸா ஒரு ஸ்டைலா ரொம்ப சூப்பர்பா ஜோரா இருந்தார். அமெரிக்கால இருந்து அந்த பிக்சரை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கே உரிய வேர்டு பிளே. ஏன்னா அவர் வந்து அஹ், கவிஞர் வாலியோட கூட இருந்தவர், நாகேஷோட கூட இருந்தவர், கிரேசி மோகனோட கூட இருந்தவர். அந்த வார்த்தை விளையாட்டு அவர்கிட்ட இருக்கும்ல. அவர் என்னன்னா அடுத்த படத்துக்காக வெயிட்டை குறைக்கிறாரு. So lost weight, guess now I am thin king அப்படின்னு போட்டிருக்காரு. தின் அதாவது திங்கிங் அப்படிங்கிறத வந்து அஹ், பிரிச்சு தின் கிங், தின்னுன்னா ஒல்லி, அஹ், ஒல்லியான அரசர், தின் கிங் அப்படின்னு போட்டு இந்த வார்த்தை விளையாட்டு. அஹ், அதுதான் கமலஹாசன். அதுலயும் ஒரு வேர்டு பன், இந்த இங்கிலீஷா இருந்தாலும் தமிழா இருந்தாலும் அதுல ஒரு வார்த்தை விளையாட்டு. அந்த பிக்சரே ரொம்ப சூப்பர்பா இருந்தது. அது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஆண்டவர் தரிசனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயமாக இருந்தது. அபூர்வ சகோதரர்கள்ல ஸ்ரீவித்யாட்ட அப்பு கமல் பேசுவாரு. ஆஹ் இப்ப வந்து தெய்வம் வந்து கொடுக்குற மூட்ல இருக்கு, என்ன வேணுமோ கேளும்பாரு ஒரு ரிவெஞ்சுக்கு முன்னாடி. ஆஹ் இப்ப எப்படின்னா ஆஹ் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இப்ப வந்து லைக்காக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மூட்ல இருக்காரு. ஆஹ் ஏன்னா ஏற்கனவே பல தயாரிப்பாளர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அவர் நண்பர்களா இருந்தவர்கள், அவருடைய டீமா இருக்கட்டும், எஸ்பி முத்துராமனுடைய யூனிட்டுக்காக ஹெல்ப் பண்ணார், சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்தாரு. ஜி என் ரங்கராஜனுக்காக நடிச்சு கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்தியன் த்ரீ அந்த படத்துல வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. எவ்வளவு கால் ஷீட் கேட்கறாங்களோ அதை பண்ணி கொடுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமாக லைக்கா கேட்டிருக்காங்க, சார் எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சம்பளம் கம்மியா வாங்கிக்கிட்டு காஸ்ட் எஃபெக்டிவா ஒரு ஆக்ஷன் படம் அந்த படம் பண்ணி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா இப்ப லைக்கா வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்க கம்பெனி மூடுற மாதிரி. ஸோ இந்த நேரத்துல அவங்களுக்கு உதவி பண்ணா தான் அவங்க வந்து தொடர்ந்து நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அவங்க உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள்ட்ட கேட்ட பொழுது இந்தியன் த்ரீ பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன கால் ஷீட்டோ அதை நான் கொடுத்துட்றேன், சம்பளத்தை பத்தி பிரச்சனை இல்லை. அதே நேரம் இன்னொரு படம் அவங்க கேட்கும் பொழுது அந்த படத்துக்கு வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. சம்பளத்தை வந்து ரொம்ப கம்மியா வாங்கிக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவு, அது ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்திருக்காரு. அது வந்து நிச்சயமாக ஒரு கம்மியான சம்பளம் வாங்கினாருன்னா பட்ஜெட்டையும் கம்மி பண்ணி ஒரு காஸ்ட் எஃபெக்டிவ் ப்ராடக்ட் அதாவது ஒரு கதை யோசிக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு பிளானை பண்ணி அப்படி ஒரு படம் எடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் வெஞ்சர் அமையும். இப்போ வந்து அவங்களுக்கு இமீடியட்டா ஒரு ப்ராஃபிட்டபிள் வெஞ்சர் தேவை. அது வந்து ஓடிடி வியாபாரமாகணும், டிஜிட்டல் வியாபாரமாகணும், தியேட்ரிக்கல்ல அது ஹிட் ஆகணும். ஸோ இவ்வளவையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்டை உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் டிசைன் பண்ணி லைக்காக்கு அவர் பண்ணணும் அப்படின்னு அவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு அவர் ஓகே சொல்லிட்டாரு. அதுதான் இப்ப லேட்டஸ்டா வந்துகிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஜெஸ்டர். ஏன்னா கமல்ஹாசன் ஆஸ் அ ப்ரொடியூசரா அவருக்கு தெரியும் ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கடினமான விஷயம் அப்படிங்கிறது. அப்படி இவ்வளவு படம் எடுத்து அவங்க லைக்காங்கிற கம்பெனி வந்து மூடக்கூடாது, அவங்க தொடர்ந்து நடக்கணுங்கிறதுக்கான முயற்சியில கமல்ஹாசன் தன்னுடைய பங்களிப்பை பண்றாரு. அவர் எப்பொழுதுமே தமிழ் சினிமா நல்லா இருக்கணும், தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய பங்கை, அது வந்து ஒரு quality of movies, box office எல்லா ஆங்கிள்லையுமே அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து அவர் செய்யணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய வேண்டுகோள். இப்ப பெப்சிக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது தமிழ் பிலிம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் அவங்க வந்து டிஎஃபிசி அப்படின்னு புதுசா வந்து தொழிலாளர்கள் அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. இப்ப எல்லாமே வந்து பெப்சி மூலமா தான் தொழிலாளர்கள்லாம் இப்ப வந்து படங்கள்ல வந்து ஒர்க் பண்றாங்க. அதை மீறி யாரும் கிடையாது, பெப்சியை மீறி யாரும் கிடையாது. இப்ப தமிழ் தயாரிப்பாளர்கள் என்ன பண்றாங்கன்னா டிஎஃபிசின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. புதிதாக திரைப்பட தொழிலாளர்கள் அமைப்பை உருவாக்க உள்ளதாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அறிவிப்பு. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் மீது ஆர் கே செல்வமணி பல அவதூறுகளை சொல்லி உள்ளார். தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்கிறது. நாங்கள் உருவாக்கியுள்ள கூட்டமைப்பில் அதிக நபர்களுக்கு வேலை கிடைக்க வழி செய்வோம். இந்த மாதிரி பல முறை பெப்சிக்கு எதிராக வெவ்வேறு காலகட்டத்துல தயாரிப்பாளர்கள் முயற்சி எடுத்திருக்காங்க. ஏன்னா பெப்சி வந்து ஒரு அராஜகமா செயல்படுது, அவங்க வந்து கூட சம்பளம் திடீர்னு கூட சம்பளம் கேட்கறாங்க. ஒரு டைரக்டர் இருக்கும் பொழுது இவங்க வந்து பேக்கப் சொல்றாங்க, டைரக்டர் தான் ஷூட்டிங்கை பேக்கப் சொல்லணும், அந்த ஷூட்டிங் முடியுதுன்னா இவங்க சொல்லிட்டு போறாங்க. அப்படிதான் வந்து படைப்பாளி விசஸ் பெப்சி பிரச்சனை வெடிச்சுது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு டெட்லாக்கை சந்திச்சது இண்டஸ்ட்ரி. பட் இந்த முறை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், இது வந்து திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமே ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு. நடப்பு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்னாவும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கும் பொழுது இது வந்து அவங்கள கட்டுப்படுத்த முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பிராக்டிக்கலி இது வந்து எவ்வளவு தூரம் பெப்சிக்கு, பெப்சிங்கிறது ஆர்கனைஸ்டு, ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரா அது செயல்படுது. அதை இவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்னு தெரியல. அவங்க ஏராளமான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. தனுஷ் பதினாறு கோடி கொடுக்கணும், அவருக்கு சப்போர்ட்டா ஆர் கே செல்வமணி மாதிரியான ஆட்கள் தனுஷ் சிம்புக்கு சப்போர்ட்டா வராங்க அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்கள் நேற்றுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு தூரம் பெப்சிக்கு எதிராக இவங்க இவங்களால இதை சாதிக்க முடியும்னு எனக்கு தெரியல. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். லுக்கா லைக்கா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐ ஒரிஜினல் ஐடென்டிட்டியே இருக்காது.
பல நடிகர்கள் மாதிரி இருப்பாங்க. அதாவது பல நடிகர்கள் மாதிரி இருப்பாங்கன்னா அந்த நடிகர்கள் மாதிரியே உருவ தோற்றத்துல இருப்பாங்க. சில பேர் மேக்கப் பண்ணிக்கிட்டா அந்த நடிகர் மாதிரி இருப்பாங்க, விக்கு விக்கு வச்சுக்கிட்டா. அப்படி உலகநாயகன் கமலஹாசன் மாதிரி இருக்கக்கூடியவர் கமல் கதிர். அவர் வந்து அவர் அவரை மாதிரியே இருப்பாரு, பட் வாய்ஸ் மட்டும் வேற மாதிரி இருக்கும். ஆஹ் அவரை மாதிரியே பர்ஃபார்ம் பண்ணுவார் பல நிகழ்ச்சிகள்ல. ஆஹ் கமல் சாருடைய பாடல்களுக்கு டான்ஸ் ஆடுவாரு, அவரை அவரை மாதிரியே அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்குவாரு. ஸோ இந்த மாதிரி ஆள்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவங்க தனியா இப்ப கதிர் அப்படிங்கிறவர் அவர் யாரு, அவருடைய ஒரிஜினாலிட்டி என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அவர் பின்னாடி கமல்ங்கிறது ஒட்டிக்கிட்டு இருக்கும். எது பண்ணாலுமே இவர் கமல் மாதிரி பண்றாரு, கமல் மாதிரி பண்றாருன்னு அவர் தன்னுடைய சுயத்தை இழந்துருவாங்க இந்த மாதிரி ஆட்கள். ஆஹ் அவங்க பாப்புலரா இருப்பாங்க. பட் ஏன் பாப்புலரா இருக்காங்கன்னா அது இன்னொரு, இப்போ ஒரு விஜயகாந்த் மாதிரி இருக்காரு, ரஜினிகாந்த் மாதிரி இருக்காரு, ஒரு குறிப்பிட்ட நடிகர் மாதிரி இருக்காரு, குறிப்பிட்ட நடிகர் மாதிரி பேசுறாரு, கிட்டத்தட்ட ஒரு மிமிக்ரி கலைஞர் மாதிரி அவங்க லைஃபே போயிடும். இது சம்பந்தமா ஒரு நீயா நானா கூட இருக்கு, அதுலயும் அவர் கலந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, கமல் சார் ஆபீஸ்ல இருந்து அவருக்கு வந்து ஒரு சம்பளம் கொடுத்தாங்க, அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட படத்துல வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணாங்க கமல் சார் படத்துல, அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு அவர் அவர் தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருந்தார். நான் அவரை நேரா மீட் பண்ணியிருக்கேன், ஆஹ் நேரா மீட் பண்ணி அவர்கிட்ட நம்ம பேசியிருக்கோம், இன்ட்ராக்ட்லாம் பண்ணியிருக்கேன். நாங்க சில நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அவரை கூப்பிட்டுருக்கோம். ஆஹ் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து நமக்கு ஒரு ஐடென்டிட்டியே கிடைக்காது. அவர் என்ன பண்ணாலும் கமல் தான் அங்க தெரிவாரு. கமல்னு இல்லை, அது ரஜினியுடைய டூப்பா இருந்தாலும் எம்ஜிஆரோட டூப்பா இருந்தாலும் யாரோட டூப்பு, அதாவது டூப்புங்கிறத விட லுக்க லைக்கு அவரை மாதிரியே தோற்றத்துல இருந்தா கூட அவர் அவருக்கு பேர் கிடைக்காது. ஸோ இதுதான் இந்த இதுல உள்ள ஒரு சிக்கல். ஆஹ் அவங்க வந்து இன்னொருத்த இப்ப பாடி டபுள் மாதிரி தான் இது. பாடி டபுள் பண்ணா கடைசியில் அந்த நடிகருக்கு தான் பேர் கிடைக்கும், அது டூப்பு போட்டவருக்கு பேர் கிடைக்கும். இப்ப எந்திரன் படத்துல ஒருத்தர் டூப் போட்டிருப்பாரு, அது டூப் போட்டது யாருக்குமே தெரியாது, அது ரஜினியா தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல் தான் இந்த மாதிரி கமலஹாசன் மாதிரி மற்ற எம்ஜிஆர் மாதிரி அவங்கள மாதிரியே லுக்கலைக்கா இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிக்கல் சைக்கலாஜிக்கலா.